ஹாய் மக்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா Bigg Boss season 9ஓட இன்னைக்கோட ப்ரொமோ ரிவ்யூ தான் மக்களே பார்க்க போகிறோம். ப்ரொமோ ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போது பிக் பாஸ் விஜய் சேதுபதி வந்து யார் யார் மதர் ஃபேமிலியெல்லாம் உள்ளே போக போகிறாங்க, அதுக்கு என்னென்ன ரியாக்ட் ஆகுவாங்கன்னு கேட்குறாரு மக்களே. விஜய் சேதுபதி அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, வினோத் வந்து என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி வந்து அவங்க அம்மாவை எதிர்பார்க்குறாங்க, மீதி எல்லாருக்கும் ஜாலியாக இருக்கும், அவங்க அம்மா வந்து பார்வதிக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், டேஞ்சராக இருக்கும், என்னை பற்றி கேட்க போகிறாங்களோ, பார்வதி கம்ருதீன் பற்றி என்ன கேட்க போகிறாங்களோ அப்படின்னு சொல்கிற மக்களே. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் சபரி வந்து நீங்கள்லாம் ஃபியூச்சரில் இருக்கிறீங்க, நான் ஃபியூச்சர் பாக்ஸில் இருக்கிறேன் அப்படின்னு வந்து பார்வதி இதுன்றாங்க. ஃப்ரீ டாக்ஸ் விளாட்றீங்க, நான் ஃபியூச்சர் டாக்ஸ் விளாட்றேன் அப்படின்ட்டு வந்து சபரி வந்து சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் கனி என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஆதிரை வந்து பயமாக தான் இருப்பாங்க, அவங்க சந்தோஷமாலாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அம்மா வந்து என்ன கேட்பாங்களோ தெரில, எஃப்ஜே பற்றி கேட்பாங்கன்னா என்ன சொல்லுவாள்னு தெரில, இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கிறாங்க. இப்போது பார்வதியும் ஆதிரையும் ரெண்டு பேரும் ஒன்றா வருவாங்களோன்னு தெரில, தனித்தனியாக வருவாங்களோன்னு தெரில. அவங்க அம்மா ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் இன்னைக்கு வர போகிறாங்க மக்களே. வந்தால் யார் வந்தால் உங்களுக்கு அந்த வீட்டில் அவங்க பேரண்ட்டில் எந்த பேரண்ட்டு எந்த கண்டஸ்டன்ட்ஸ் ஃபேமிலியிலேருந்து வந்தால் நீங்கள் லைக் பண்ண நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க மக்களே. கடைசி வரையும் பார்க்குறவங்க லைக் பண்ணாத மக்களே, முதல்ல லைக் பண்ணுங்க மக்களே. இதோட இன்ட்ரெஸ்டான வீடியோங்களை பார்க்க லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.